ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா T N P S C group four syllabus change பண்ணிடுவாங்களா, ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வு சேஞ்ச் பண்ணிடுவாங்களா, அது பத்தி டிஸ்கஸ் நடந்துட்டு இருக்குன்ட்டு ட்விட்டர்ல எக்ஸ் வலைதளத்துல வந்து பாத்தீங்கன்னா பேச்சு போச்சு. இதை சம்பந்தமாக யூடியூப்லயும் வந்து பாத்தீங்கன்னா சில வீடியோ வந்துருந்துச்சு. ஆஹ் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tnpsc official இதுல இருந்தே வந்துருச்சு. ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நடக்க போற எக்ஸாம்ஸ் என்னென்ன exam, group one, group two, group two A, group four, எல்லா எக்ஸாமையும் தான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசா ஒரு சிலபஸ் வந்துச்சு பாத்தீங்களா, அதன் அடிப்படையில தான் நடக்கும். மேலும் வந்து பாடத்திட்டம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்படும் என சமூக வலைத்தளங்களில் பரவும் செய்திகளை நம்ப வேண்டாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அந்த கமிட்டியில டிஸ்கஷன் நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்படி யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா சில யூடியூப் சேனல்ஸ் வந்து ஆஹ் இது சம்பந்தமாக சம் வியூஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா வீடியோ போட்டாங்களா, இல்லை எதுக்காக வீடியோ போட்டாங்கன்னு தெரியல. ஆஹ் அது வந்து நிறைய வந்து டாக்கா போச்சு. Karpathuias உடைய வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், ஆஹ் எனக்கு பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மென் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, சார் இப்படி வருதே என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சில யூடியூப் சேனல்ல ஸ்கிரீன்ஷாட் போட்டே வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, சார் இந்த மாதிரி இப்படி சொல்றாங்களே இது சேஞ்ச் பண்ணிடுவாங்களா, ஸோ அப்போ நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா என்ன என்ன ஆகும், அதே மாதிரி ஹண்ட்ரட் டேஸ் ஜிகே வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஜிகே மாற போறதே கிடையாது. எவ்வளவு சிலபஸே சேஞ்ச் பண்ணாலும் சிந்துவெளி நாகரிகத்தை மாற்ற மாட்டாங்க, ஹிஸ்டரியை மாற்ற மாட்டாங்க, அரசியலமைப்பை மாற்ற முடியாது, புவியியலை மாற்ற முடியாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பொருளாதாரத்தை மாற்ற முடியாது. ஜிடிபி ஜிடிபி தான், என்ன சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலும் ஜிடிபி தான். தமிழ்நாட்டுடைய நிர்வாகம்ங்கிறது என்ன சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலும் அதே தான். தமிழக வரலாறு, திருக்குறள், இது எல்லாமே என்ன சிலபஸ் சேஞ்ச் பண்ணாலும் அதே தான். அப்ப சிலபஸே சேஞ்ச் பண்ணாலும் நம்மளோட ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். படிங்க மக்களே, இதை பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க. tnpsc ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருச்சு, இதெல்லாம் ரொம்ப நேரம் இழுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது அஃபீஷியல் விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ அப்ப சிலபஸ் சேஞ்ச் ஆக போறது இல்லை, படிங்க. நம்ம பேட்ச் இலவசமாவே நூறு நாள் நூறு ஜிகே பேட்ச் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, all the best.